மழைக்கு வீட்டிலே சாப்பிட ஈஸியாக செய்கிறது வெங்காயம் பக்கோடா. இதற்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் 2, கடலை மாவு 50 கிராம், மிளகாய்த்தூள் தேவைக்கேற்ற, உப்பு தேவைக்கேற்ற, பெருங்காயத்தூள் தேவைக்கேற்ற, அரிசி மாவு 2 ஸ்பூன். ஈஸியாக 10 நிமிடத்தில் செய்து முடிக்கலாம். எல்லாம் இதில் போட்டு கலந்து வச்சுருக்குறோம். இது அப்படியே எண்ணெயில் போடுறது தான். இதை போட்டதையும் ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் வெந்ததையும் இந்த நுரை இல்லாமல் நல்லா அப்படியே எண்ணெய் ஒரு இது அடங்கிக்கும். அடங்கின வாட்டி இது மாதிரி ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக செஞ்சிடலாம்.